கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடகம் ராசிக்குரிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். புனர்பூசம் நெருக்கடிகள் ஏற்படும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிது சவாலான நாளாக இருக்கலாம். மனநிலை அமைதியாக இருக்க முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கும், ஆனால் அதனை சமாளிக்க முடியும். சக ஊழியர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிகள் உரிய அங்கீகாரம் பெற தாமதமாகலாம். புதிய வாய்ப்புகளுக்காக அதிக முயற்சி தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். பொருளாதாரமாக ஒரு கட்டுப்பாடு அவசியம். போட்டியாளர்கள் உங்களை குறிக்கோளாக கொள்ளக்கூடும். பழைய வாடிக்கையாளர்கள் தேங்கி இருந்த நிலைமையிலிருந்து திரும்ப வந்து உதவ வாய்ப்பு. குடும்பம் குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உறவினர்களால் மனவருத்தம் ஏற்படலாம், ஆனால் நேர்மறையாக அணுக வேண்டும். உங்கள் ஆற்றல் மற்றும் பொறுமை இன்று பரிசோதிக்கப்படும். உடல் நலம் மன அழுத்தம் அதிகரிக்கும், கவனம் தேவை. தலையழுத்தம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். ஆரோக்கியமான உணவு, ஒழுங்கான தூக்கம் முக்கியம். பரிகாரம் சந்திரனுக்கு துதியான பாடல்களை பாடவும். அன்னதானம் செய்வது சிறப்பான பலனை தரும். பூசம் ஆர்வம் உண்டாகும். இன்று பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியுடன் நாளை தொடங்கலாம். உங்கள் செயல்பாடுகளில் ஒரு ஆர்வம், உற்சாகம் காணப்படும். பணியிடம் பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். மேல் அதிகாரிகளிடம் நல்ல மதிப்பீடு கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்வோருக்கு இன்று ஆர்வமான நாள். பழைய வாடிக்கையாளர்களால் வருமானம் கிடைக்கும். புதிய கூட்டாளர்கள் சேர வாய்ப்பு. முதலீடு செய்ய வேண்டுமென்றால் கவனமாக செய்யவும். குடும்பம் குடும்ப உறவுகளில் புத்துணர்ச்சி உண்டாகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீடு தொடர்பான சிறிய மாற்றங்கள் செய்யலாம். உடல் நலம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனதில் அமைதி இருக்கும். கவலைகளை தவிர்த்து மகிழ்ச்சியாக இருப்பது முக்கியம். பரிகாரம் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது நல்ல பலன் தரும். பசு பூஜை செய்வது சிறப்பான பலனை தரும். ஆயில்யம் புதுமையான நாள். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புதுமையான அனுபவம் கிடைக்கக்கூடும். புதிய மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழலாம். பணியிடம். பணியில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் நல்ல பலனை தரும். புதிய குழு உறுப்பினர்களுடன் வேலை செய்ய நேரிடும். பயணங்கள் தொடர்பான வேலைகளில் வெற்றி காணலாம். தொழில். தொழிலில் இன்று புதிய பரிணாமங்கள் நிகழலாம். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி இன்று கிடைக்கலாம். புதிய முதலீடுகள் பற்றிய யோசனை வரும். போட்டியில் இருந்து முன்னேற நல்ல நேரம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை சந்திக்க வாய்ப்பு. உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மனச்சோர்வு குறையும். நல்ல உறக்கம் கிடைக்கும். பரிகாரம். சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். ஏழை பசுமாடுகளுக்கு உணவு அளிக்கவும்.